வணக்கம் மக்களே! நம்மளோட பிக் பாஸ்ல இப்ப கிடைச்சிருக்கக்கூடிய லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட Raanav வந்து திரும்பவும் bigg boss வீட்டுக்குள்ள வந்திருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அதாவது ஆல்ரெடி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு, கையில பிரேக் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரியான நியூஸஸ் எல்லாம் வந்துட்டு இருந்தது இல்லையா? அது மட்டும் இல்லாம அவர் ஷோ விட்டு நிறுத்தப்படுறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்தது. பட் அது எல்லாமே வெறும் ரூமர்ஸ் மட்டும்தான் அப்படின்றதுதான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராணவுக்கு வந்து லிக்மெண்ட் டியர்ஸ் வந்து கையில ஏற்பட்டிருக்கு, அதாவது ஷோல்டர்ல வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியும், அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அவர் நார்மல் மோட்ல தான் இருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்களும் வந்து வந்திருக்கு அப்படின்றதுதான். இது வந்து deepak குக்கும் நடந்திருக்கு, சாச்சனாக்கும் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினால மேபி இது கொஞ்சம் அதிகம் ஷோல்டர் பக்கம் அப்படின்றதுனால ஹாஸ்பிட்டல் போயிருப்பாங்க அப்படின்றதான். ஆனா அது ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு ரிட்டர்ன்ல வர்றாங்க அப்படின்ற மாதிரியான நியூஸஸ் இப்போ வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா, சோ Raanav ஷோ விட்டு வாக் அவுட் ஆகல அப்படின்ற விஷயங்கள் தான் இப்போ நம்ம இந்த நியூஸ் மூலமா சொல்றது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, bigg boss இதுக்கப்புறமா ஒரு வார்னிங்கோட இந்த ஷோவையோ இல்ல இதுக்கப்புறமா வந்து நடக்க போற டாஸ்கையோ ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வந்திருக்கு அப்படின்றதான். அதாவது டாஸ்க் வந்து தற்காலிகமாக நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயங்கள் தெரியும். ஆல்ரெடி டால் டாஸ்க்லயே jefrey வந்து 2 டைம் அவரோட மூஞ்சிலே அடிச்சாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் இது ஒரு டாஸ்க் கரெக்டா? பட் இந்த டாஸ்க்ல வந்து எல்லாமே நடக்கிறது தான், இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. இது வந்து அவருமே வேணும்னு கையை இது பண்ணி அப்படி எதுவும் நடந்த மாதிரி இல்ல, அவர் பிளாக் பண்ணாரு, இப்படி ஒரு விஷயங்கள் தான் நடந்திருக்குன்ற ஒரு விஷயங்கள். ஆனா எது ரொம்ப சீப்பான ஒரு விஷயமா தோணுச்சுன்னா, அந்த இடத்துல வந்து வலிக்குதுன்னு சொல்லி அழும்போது அன்ஷியும் ஜெஃப்ரியுமே வந்து அது ஃபேக்கு, அவன் நடிக்கிறான் அப்படின்னு சொன்ன ஒரு பாயிண்ட் வந்து ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயங்களா இல்ல. அது என்னவோ, அது ஃபேக்கோ என்னமோ, ஒரு பாயிண்ட்ல அந்த இடத்துல போய் பாக்கலாமே, அது ஃபேக்கான ஒரு விஷயங்களா இருந்தா வெளியே தப்பான ஒரு விஷயங்களா மக்கள் பார்ப்பாங்க, விஜிஎஸ் வார்னிங் கொடுப்பாருன்ற ஒரு விஷயங்கள் இருக்கு. வழியில அந்த இடத்துல கத்திக்கிட்டு இருக்கும் போது இவங்க வந்து அவன் நடிக்கிறான், நான் அடிச்சது இங்க, நான் புடிச்சது இங்க, அவன் இந்த பக்கம் அழுறான் அப்படின்னா இது தவறான ஒரு விஷயங்கள் தான், அதுக்கும் வார்னிங் கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் பார்க்கப்படுது. ரெண்டாவது ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, Raanav வந்து யாருமே பெருசா வீட்டுக்குள்ள நம்பல. ஏன்னா அவரோட விளையாட்டுத்தனம் அப்படின்றதுதான் இன்னைக்கான ஒரு இன்சிடென்ட்டுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டா பார்க்கப்படுது அப்படின்றது. இன்னொன்னு, காலையிலேயே லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரியும், Raanav வந்து இன்னைக்கு என்னமோ ஒண்ணு நடக்க போகுது அப்படின்றத முன்னாடியே கெஸ் பண்ணி சொல்றாரு. அதாவது கனவுல நடந்த விஷயங்களை வச்சு சொல்ற, ஏதோ பெருசா பிரச்சனை நடக்குது, ரஞ்சித் அவர்கள் தான் வந்து அதை சால்வ் பண்ணிட்டு கொஞ்சம் பேசுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் முத்து Manjari எல்லாம் சொல்லும் போது அவங்க எல்லாம் பெருசா அதை இது பண்ணிக்கல, கலாய்க்கிறாங்க. மேபி அது Raanav வந்து அங்க நடந்துகிட்ட விதத்தோட ரியாக்ஷன்ற மாதிரி தான் நான் வந்து பாக்குறேன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க அதையுமே ஒன்னும் சீரியஸான விஷயங்கள்லாம் பேசல, சும்மா தான் பேசிட்டு இருக்கோம் வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்ட விஷயங்களா இருக்கட்டும், அது வந்து தப்பான ஒரு விஷயங்கள். இன்னொன்னு என்னன்னா, உள்ளுக்கு அவர் அடிபட்டு கிடந்த போதுமே அதை யாருமே பெரிய விஷயமா எடுத்துக்கல. மத்ததுக்கெல்லாம் பதறவங்க ஏன் அவர் அவ்வளவு நேரம் வழியில குதிக்கும் போது அருணை தவிர்த்து யாருமே ஏன் வந்து அதை பார்க்கல அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து ரொம்ப அவங்க இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் மேல ஒரு தப்பான ஒப்பீனியனை கொடுக்குது அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். அது அவங்களையும் தவறு சொல்ல முடியாது அப்படின்ற காரணங்கள் தான். jefrey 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 ஜெஃப்ரினாலதான் இது நடந்ததான்னா தெரியல. ஆனா ஜெஃப்ரிக்கு வார்னிங் கொடுக்கப்படணும். ஆனா ஓப்பனாவே மூஞ்சில அடிச்சுட்டு நான் அடிக்கலன்னு சொன்னவர் தான் jefrey. பட் இந்த விஷயங்கள் எப்படின்றது தெரியல, விஜேஎஸ் எப்படி எடுத்துக்க போறான்னு தெரியல. ஆனா அவர் வேணும்னு கையை இது பண்ண மாதிரி எனக்கு தெரியல. விளையாட்டுல நடந்த ஒரு சில விஷயங்கள் தான். சோ Raanav ஒண்ணும் இல்ல, பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்றது, bigg boss வீட்டுக்குள்ள ரிட்டர்ன் வந்துட்டாரு அப்படின்றத. இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ல கொடுத்துருங்க.